எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. நம்மளோட சேனலில் வீரயுக நாயகன் Velpari சரித்திரத்தை வந்து நம்ம வந்து இருபது இருபது நிமிஷமாக மொத்த புக்கையும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். வாங்க அடுத்த இருபது நிமிஷத்தை இன்னைக்கு கேட்கலாம். மூன்று மலைகளை கடந்து உள்ளே வருவதுதான் எல்லா வகையிலும் கடினமானது. உள்ளே வந்துவிட்டால் வெளியேறுவது அவ்வளவு கடினமல்ல. இயற்கையில் அமைந்துள்ள இந்த சாதகமான நிலையை இரு கிழவர்களும் அறிவர். காட்டுக்குள் தப்பியோடும் ஒருவனை விரட்டி சென்று மறிப்பது எளிதல்ல. அதுவும் இவர்கள் அபாரமான ஆற்றல் கொண்டவர்களாக இருக்கின்றனர். எண்ணங்கள் ஓடியபடி இருக்க வேட்டூர் பழையன் புறப்பட்டான். காரமலையின் கீழ்த்திசை சரிவில் இருக்கும் ஒவ்வொரு பாறையும் பிளவும் முடிச்சும் மரமும் செடியும் விலங்கும் அவன் சொல் கேட்பன. எதிரிகளை பற்றி இவ்வளவு நேரம் கேட்ட செய்திகளிலிருந்து அவன் சில முடிவுகளுக்கு வந்திருந்தான். எதிரிகளை வீழ்த்த எவற்றை செய்யக்கூடாது என மனதில் பட்டியலிட்டான். வேட்டுவன் பாறையில் மிக சிறந்த வேட்டை நாய்கள் இருக்கின்றன. ஆனால் அவற்றை தாக்குதலில் ஈடுபடுத்தக்கூடாது. சுண்டா பூனையையே கொன்று வீசியவர்கள் வேட்டை நாயை எளிதில் வீழ்த்தி விடுவார்கள். தேக்கனையை அடித்து தூக்கியவர்கள் எவ்வளவு பெரிய வீரனையும் சரித்து விடுவார்கள். எனவே அவர்களை நேர்நிலையில் எதிர்கொள்ளக்கூடாது. உடலின் வலிமையும் காட்டுச் செடியை கிழித்து முன்னகரும் ஆற்றலும் இணையற்றவையாக இருக்கின்றன. எனவே அவர்களை பின்தொடர்ந்து விரட்டி தாக்க முடியாது. இவற்றையெல்லாம் கடந்த வழி என்ன இருக்கிறது என்று சிந்தித்தபடியே மலை இறங்கினான் வேட்டூர் பழையன். நீண்ட நேரம் சிந்தித்தாலும் விடையேதும் கிடைக்கவில்லை. ஆனால் பாரி எதனை யோசித்து அவ்வளவு தெளிவாக சொன்னான்? இவற்றை கடந்த தாக்குதல் தாக்குதல் முறையை பற்றி பாரி சிந்தி சிந்தித்திருப்பான். அது என்னவாக இருக்கும்? வினாவிற்கான விடையேதும் கிடைக்காமலே கால்கள் நடந்து கொண்டிருந்தன. வெகு தொலைவு இறங்கிய பின் வேறொரு எண்ணம் தோன்றியது. இவ்வழிகள் அல்லாத வேறு வழி பற்றிய திட்டம் இல்லாமல் நாம் கீழே போய் என்ன செய்ய போகிறோம்? மாற்று வழியை கண்டுபிடித்திருக்கும் பாரியுடன் இணைந்து தாக்குதல் தொடுப்பதுதானே இப்போதைய தேவை. மனம் நினை நிலை கொள்ள மறுத்தது. இதே குழப்பம் தேக்கனுக்கும் இருக்கிறது. ஆனால் பாரி மட்டும் எப்படி குழப்பம் சிறிதுமின்றி தெளிவான முடிவெடுத்தான் என்று நினைத்த கணம் நடையை நிறுத்தி மீண்டும் காரமலை ஏறிவிடலாமா என்று தோன்றியது. வேட்டூர் பழையன் நிலை தடுமாறினான். ஆனாலும் சட்டென தெளிந்தான். வீழ்த்த முடியாத மனிதர் யார் இருக்கிறார்? காக்கா விரிச்சியையே வீழ்த்த முடிந்த பாரியால் மனிதனை வீழ்த்த முடியாதா? எவ்வளவு பெரும் வீரனாக இருந்தாலும் திருடிச் செல்பவனின் உள்ளம் அச்சம் கொள்ளத்தானே செய்யும். அதனை தடுக்க நினைப்பவன் வெற்றி பெறுவதற்கு வீரத்தை கடந்த வீரத்தை கடந்த ஆயுதங்களும் உண்டு. எண்ணங்கள் உருவேறியபடி இருக்க வேட்டூர் பழையனின் கால்கள் பல மடங்கு வேகத்தோடு வேட்டுவன் பாறையை நோக்கி கீழிறங்கி கொண்டிருக்கின்றன. கொற்றவை கூத்திற்கு போனதிலிருந்து எவ்வியூரிலே தங்கியிருந்த மயிலா சில நாட்களுக்கு முன்புதான் கீழிறங்கி வந்தாள். வந்ததும் வேட்டுவன் பாறையில் இருந்த நீலனை பார்க்க போனாள். நீலனோ பகரி வேட்டைக்கு செல்பவர்களோடு இணைந்து உள்காட்டுக்கு போயிருந்தான். மூன்று நாட்களாக அவன் வந்து சேரவில்லை. அதன் பின் இருவரும் சந்தித்துக் கொண்டாலும் முழு பொழுதையும் சேர்ந்து கழிக்கும் வாய்ப்பின்றியே இருந்தது.
நேற்று பகலில்தான் இருவரும் சந்தித்தனர். மாதங்கள் கடந்ததால் தவித்தலையும் கண்களோடு மயிலா கேட்டாள், நான் சொல்லும் இடத்துக்கு என்னை அழைத்து செல். எங்கே என்றான் நீலன். சுனைவால் முடுக்கிற்கு. நீலன் எதிர்பார்க்கவில்லை. வழக்கமாக அருகில் இருக்கும் குன்றுக்கு தானே செல்வோம். இப்பொழுது ஏன் அங்கு அழைத்து செல்ல சொல்கிறாய்? காரணம் இருக்கிறது, அழைத்து செல். அங்கு சிறிய நீர்க்குட்டை மட்டுமே உண்டு. அதை காணவா அவ்வளவு தொலைவு செல்ல வேண்டும் என நீலன் தயங்கினான். ஏன் தயங்குகிறாய் என கேட்டாள் மயிலா. சுனைவால் முடுக்கு காரமலையின் பின்புற சரிவில் இருக்கிறது. நாம் போய் சேரவே இரவாகிவிடும் என்றான். ஆமாம், அது இருளுக்குள் இருந்து காண வேண்டிய இடம் என்றாள். நீலனுக்கு புரியவில்லை. அவ்விடம் சிறிய நீர்க்குட்டை மட்டுமே உண்டு. நீ வேறு இடத்தை நினைத்து கொண்டு சுனைவால் முடுக்கை சொல்கிறாய் என்று நினைக்கிறேன் என்றான். இல்லை, நான் தெரிந்தேதான் சொல்கிறேன். என்னை அவ்விடம் அழைத்து செல். வானில் கரு மேகங்கள் ஏறி வருகின்றன. பொழுது மறைவதற்குள் மழை வந்துவிடும். இரவெல்லாம் கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றான் நீலன். அவனது அறியாமையை எண்ணி சிரித்தபடி மயிலா சொன்னாள், அதற்காகத்தான் என்னை அழைத்து செல்ல சொல்கிறேன். இப்பொழுதும் அவனுக்கு புரியவில்லை. அது கண்டு மகிழும் இடமும் இல்லை, காதல் கொள்ள ஏற்ற இடமும் இல்லை. அங்கு ஏன் அழைத்து செல்ல சொல்லி இவ்வளவு வலியுறுத்துகிறாள் என சிந்தித்தபடியே அவ்விடம் நோக்கி நடக்க தொடங்கினான் நீலன். மயிலாவுக்கு கபிலரோடு இருந்த காலத்தை பற்றி நீலனிடம் பகிர்ந்து கொள்ள எண்ணற்ற செய்திகள் இருந்தன. அதே போலத்தான் நீலனுக்கும். கடந்த வாரம் முழுவதும் உள்காட்டிற்கு வேட்டைக்கு போனதால் சொல்ல தவித்துக் கொண்டிருக்கும் சொற்களோடு காத்திருந்தான். பொதுவாக எல்லையில் கவனம் செலுத்துவதால் பிற வீரர்களோடு சேர்ந்து உள்காட்டு வேட்டைக்கு நீலன் போவதில்லை. ஆனால் மயிலா இல்லாத வெறுமையை கடக்க முடியாதால் மனமாற்றத்திற்காக மனமாற்றத்திற்காகத்தான் இம்முறை பகரி வேட்டைக்கு செல்பவர்களோடு இணைந்து போனான். கார்காலம் உயிரினங்கள் இணை சேரும் காலம். அதுவும் உள்காடுகளில் பெருங்குன்றுகளை ஒன்றினை ஒன்று கட்டியணைத்து கிடப்பதைப் போலத்தான் காட்சிக்கு தெரியும் காட்சிக்கு தெரியும். தும்பிகளில் தொடங்கி துதிக்கை திருகும் யானைகள் வரை இணையும் கால அளவை பற்றியே பார்த்தும் கணித்தும் பேசி சென்றனர் அனைவரும். வேட்டையாட வேண்டிய விலங்கினை கூட எல்லா காலங்களிலும் வேட்டையாடிவிட முடியாது. இணை சேர வழியின்றி கூட்டங்களிலிருந்து தப்பிய விலங்குகள் மட்டுமே கார்காலத்து வேட்டைக்கு உகந்தவை. தாவரங்கள் ஒன்றினை ஒன்று பின்னுவது போல விலங்குகளும் பின்னுகின்றன. விலங்குகள் பிடரி கவ்வி முயங் முயங்குவதைப் போல தாவரங்களும் முயங்குகின்றன. பகரி வேட்டையாட செல்லும் அனைவருமே வயதில் மூத்த பெரியவர்கள்தான். அவர்களின் உதவிக்காக இளைஞர்கள் சிலர் உடன் சென்றனர். கார்காலத்தில் கனிந்திருக்கும் உயிரினங்களின் காதல் வாழ்வை பெரியவர்கள் எளிதில் கடந்து போய்விடுவர். ஆனால் இளைஞர்களால் அப்படி கடக்க முடியவில்லை. இணை சேருதல் உயிரின பொதுமை. ஆனால் அக்காட்சி காணும் கண்களுக்குள் கடத்தும் உணர்வு பொ பொதுமையானதல்ல. வாழ்வின் என் நிலையில் அவன் நிற்கிறானோ அந்நிலையோடு தொடர்புடையது. இளைஞர்கள் நிற்கும் நிலையில் நிலை கொள்ளாமல் இருந்தனர். காமம் நிலை கொள்ளாமையை அடிப்படையாக கொண்டது. அது நடப்பன, ஊர்வன, பறப்பன என எவ்வொன்றிலுமிருந்து பாய்ந்து வந்து மனிதனை கவ்வி பிடித்து கொள்ளக்கூடியது.
விலார் விலாராக உடம்பிற் பதிந்த தடம் போல மண்ணில் பதிந்து கிடக்கும் தடத்தை பார்த்ததும் ஒரு பெரியவர் சொன்னார், இது புலியின் முதற் கூடுகை. வாள் கொண்டு அடித்த தடங்கள் இவை. கடக்கும் பொழுது சொல்லும் செய்திகள் கடக்க முடியாதவைகளாக மாறுவதை இளைஞர்கள் உணர்ந்தபடியே இருந்தனர். மயிலாவின் சடை பின்னிய கூந்தலின் தடம் தனது மார்பில் பதிந்து கிடந்த நினைவு நீலனை தாக்கி சென்றது. பெரியவர்கள் தடங்களை மண்ணில் பார்த்து சொன்னபடி கடப்பதை இளைஞர்கள் நினைவில் பார்த்து கடக்க முடியாமல் நின்றனர். மண்ணில் காதல் கொண்டால் அடுத்தவர் கண்ணில் தடம் படும் என்பதால் தான் முருகன் பரண் அமைத்தான். அடுத்து வந்தவர்கள் நான்கு காலூன்றி சிறு பரண் அமைத்து இறுக கட்டி கொண்டனர். அதனை கட்டில் என்றும் அழைத்தனர் என்றார் முன்னால் போன பெரியவர். இளைஞர்களின் விழிக்குறிப்பறிந்து அவர் இப்பேச்சை தொடங்கினார். பேச்சு எந்த கணம் காமத்தின் பக்கம் போகிறதோ அதன் பின் அதிலிருந்து விலகுதலை அதுதான் முடிவு செய்யும். நாம் முடிவு செய்ய முடியாது. விலகுதலும் இணைதலும் எப்பொழுதும் எப்பொழுது என்பதை கணிப்பதில் தான் இருக்கிறது காமத்தை கை கொள்ளும் வித்தை. அந்த பெரியவர் வித்தை தெரிந்த வீரனாக இருந்தார். இந்த ஒரு குறிப்பு சொன்னதும் இளைஞர்கள் மிக கவனமாக அவரை சூழ்ந்து வந்தனர். தனது சொல்லோடு அவர்களை இணைத்த பெரியவர் அதன் பின் வீடு திரும்பும் வரை அவர்கள் விலகாமல் பார்த்து கொண்டார். தேனின் சுவை சுவைப்பதில் அல்ல, சுவைத்ததில் இருக்கிறது. காமமும் அப்படித்தான் என்று அவர் சொன்ன சொல்லின் ஆழம் செல்ல அவர்களால் முடியவில்லை. மயிலா மட்டுமல்ல, அந்த கிழவன் சொன்ன சொற்கள் சொற்கள் அனைத்தும் நீலனை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தன. அவன் சுனைவால் முடுக்கு நோக்கி மிக வேகமாக அவளை அழைத்து சென்று கொண்டிருந்தான். மலை இறங்கும் முன் காரமலையின் முகட்டை தாண்டிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு நடந்து கொண்டிருந்தான். சற்று தொலைவில் சமதளமான இடமொன்றில் மண் பிறண்டு கிடந்தது. இவ்வளவு அகலமாக மண் பிறண்டு கிடக்கிறதே என்று சற்று அருகில் சென்றான். உள்ளுக்கில் இருந்து பிறண்ட மண் எங்கும் சிதறி கிடந்தது. அதன் நடுவில் பெரும் பள்ளம் உருவாகி இருந்தது. அவ்விடத்தை நின்று பார்த்தான் நீலன். அருகில் வந்த மயிலா இங்கு என்ன நடந்துள்ளது என கேட்டாள். உற்று பார்த்து கொண்டிருந்த நீலன் சொன்னான், தங்களின் கூட்டத்திலிருந்து பிரிந்துவிட்ட காட்டெருமைகள் தனித்து அலைகின்றன. அவ்வகை காட்டெருமைகள் மிக ஆபத்தானவை. அவ்வாறு தனித்தலையும் இரு காட்டெருமைகள் எதிர்பட்டால் ஒன்றனை ஒன்று தாக்க துவங்கும். மிக கொடூரமாக அத்தாக்குதல் நிகழும். மரணம் வரை இரண்டும் தாக்குவதை நிறுத்தாது. மூன்று அல்லது நான்கு நாள்களுக்கு கூட அத்தாக்குதல் நீடிக்கும். இறுதியில் அவற்றில் ஒன்று மடிந்து வீழ்ந்த பின் தான் அம்மோதல் முடிவுக்கு வரும் என்று சொன்னவன் மேலும் சொன்னான், இவ்விடத்தில் குறைந்தது மூன்று நாட்கள் இரு காட்டெருமைகள் சண்டையிட்டுள்ளன. இல்லை என்றால் இவ்வளவு பெரும் பரப்பில் மண் பள்ளமாகி இருக்காது என்றான். தோற்றது என்ன ஆகியிருக்கும் என்றால் என்று மயிலா கேட்டாள். தோற்றது ஓடத் தொடங்கும். ஓடத் தொடங்கிவிட்டாலே அதன் மரணம் அடுத்த சில அடிகளில் நிகழப்போகிறது என்று பொருள். வென்றது அதனை குத்தி தூக்கி பள்ளத்தில் வீசியிருக்கும் என்றான். பள்ளத்தை வியந்து பார்த்து கொண்டிருந்த மயிலாவை சரி வேகமாக செல்ல வேண்டும் என்று அழைத்தபடி விரைந்தான் நீலன். காரமலை உச்சியை தாண்டும் முன் மலை இறங்க தொடங்கியது. அங்கங்கு பாறை இடுக்குகளிலும் குகைகளிலும் அண்டியபடி மலை பார்த்து நகர்ந்தனர்.
நள்ளிரவில் பெருமழை கொட்டி தீர்க்கும் பொழுது அவர்கள் சுனைவால் முடுக்குக்கு வந்துவிட்டனர். சுனையோரம் இருக்கும் பாறை மறைப்பில் பதுங்கினர். எதிரிலிருந்த சிறிய குளம் கொட்டும் மழையில் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. இவ்விடம் வர மயிலா ஏன் விருப்பப்பட்டாள் என்று நீலன் சிந்தித்துக் கொண்டே இருந்தான். மழை நின்றது. பாறைகளின் மேலிருந்து பாய்ந்து கடக்கும் நீரினோட்டம் மட்டுப்படத் தொடங்கியது. சுனைக்கு முன் பெருகி தேக்கியிருந்த நீர் முழுவதும் சிறிது நேரத்தில் வழிந்தோடியது. தேங்கிய நீர் எப்பொழுது வடியும் என்று காத்திருந்த மயிலாவின் கண்கள் இங்குமங்குமாக அலைமோதி கொண்டிருந்தன. நீர் முழுமையும் வழிந்தோடிய பின் அவள் காண வந்த காட்சியை கண்டாள். மனம் மகிழ்வில் மலர்ந்தது. பாறையில் சாய்ந்தபடி குகையை பார்த்து உட்கார்ந்திருந்த நீலனின் தோள் தொட்டு திருப்பினாள். எதை பார்க்க சொல்கிறாள் என குழம்பியபடியே அவன் திரும்பிய கணம் அப்படியே சிலிர்த்து அடங்கினான். அந்த சிறு நீ நீர்த்தேக்கம் முழுவதும் சின்னஞ்சிறு சுடர்கள் எரிந்து கொண்டிருந்தன. நீலனுக்கு தான் காண்பதை நம்ப முடியவில்லை. என்ன இது, விளக்கேற்றி வைத்ததைப் போல எங்கும் அசையும் சுடர்? அவன் வியந்து சொல்லி முடிக்கும் முன் மயிலா சொன்னாள், இதுதான் தீப்புல். நீலனின் கண்கள் சிற்றொளி கண்டு உறைந்து நின்றன. நீர்ப்பட்டு அடங்கியவுடன் ஒளிரும் தன்மை கொண்டது தீப்புல். மின்மினி பூச்சியின் உடல் போல இப்புல்லின் உடல் இன்னும் சிறிது நேரம் ஒளிர்ந்து அடங்கும். அதனை பற்றி நீலன் கேள்விப்பட்டிருக்கிறான். அறுபதாம் கோழியின் கழிவில்தான் இப்புல் முளைக்கிறது என்று சொல்வதும் அவன் அறிந்ததே. ஆனால் இன்றுதான் முதன்முறையாக பார்க்கிறான். மயக்கம் நீங்க நெடுநேரமானது. இருளுக்குள் நெளியும் ஒளியின் அழகை விட்டு கண்கள் எப்படி விலகும்? விலகாத கண்களை தன்னை நோக்கி திருப்ப கன்னம் தொட்டு இழுத்தாள் மயிலா. கருவிழி தீப்புல்லில் நிலை குத்தி நிற்க முகம் மட்டும் திரும்பியது. இவ்விடம் தீப்புல் இருக்கிறது என்பதை நீ எப்படி அறிந்தாய்? மெல்லிய காற்றுக்கு புற்களாட தீயின் நாவுகள் எங்கும் அசைந்தாடின. பார்க்க கிடைக்காத காட்சியை இமை மூடாமல் பார்த்தபடியே சொன்னாள். இவ்விடம் தீப்புல் இருக்கிறது என்பதை அங்கவை சொன்னாள். வியப்பு அடுத்த கட்டத்தை அடைந்தது. அவள் எப்படி இவ்விடம் அடை அறிந்தாள்? அவளின் காதலன் சொன்னானாம். வியப்பு உரைநிலை அடைந்ததை போலானது. இது எப்பொழுதிருந்து என்று கேட்டான் நீலன். சற்றே சிரித்தபடி சொன்னாள், நாம் தொடங்கி நீண்ட காலத்துக்கு பின் தான் அவர்கள் தொடங்கியுள்ளனர். சொல்லும் பொழுது முகம் முழுவதும் தீப்புல்லாய் ஒளிர்ந்தது. கை நீட்டி அருகிருந்த தீப்புல் ஒன்றை பறித்தாள். அவனை தனது மடியில் கிடத்தி புல் கொண்டு மார்பில் எழுதினாள். சற்றே கூசி சிலிர்த்தபடி அவன் கேட்டான், என்ன செய்கிறாய்? தீப்புல் கொண்டு உன் பெயர் எழுதுகிறேன். அவன் அமைதியானான். தீயின் நாவுகள் அவன் உடலுக்குள் இறங்கிக் கொண்டிருந்தன. மழையில் குளிர்ந்த நடுங்கிய உடலுக்குள்ளிருந்து அனல் மேலேறி வர தொடங்கியது. தீயின் நாவுகள் கொண்டு எழுதியவளின் மீது நாவின் நுனி கொண்டு தீ ஊற்றினான் நீலன். சுடர் விட்டு எரிந்தது தீ. சுனை நீரோடையின் ஈரம் பட்டு நனைந்த பாறைகளின் மீது அவர்களது மேனியின் இளம் சூடு படர்ந்து மறைந்தது. மயங்கி கிறங்கி உருகி கரைந்த நீலன் அவளது மடியினில் தலை சாய்த்தான். அவள் அவனது தலையை கோதியபடி தீப்புல்லின் அசைவுகளை பார்த்து கொண்டே இருந்தாள். புல்லின் அகலத்துக்கும் உயரத்துக்கும் ஏற்றாற்போல் திரியின் சுடர் அசைந்தாடிக் கொண்டிருந்தது.
இருள் அப்பி கிடக்கும் காட்டுக்குள் ஒளிரும் சுடர்களை பார்த்தபடியே அவள் மயங்கி கண் சொருகினாள். கடைசியாயிருந்த தீப்புல் மீண்டும் நீரில் மூழ்கியது. மயங்கிய நிலையில் இருந்த மயிலா சற்றே கவனம் கொண்டு பார்த்தாள். அங்குமிங்குமாக மீண்டும் தீப்புல்கள் நீரில் மூழ்கின. சுனை நீரின் ஓசையில் வேறு ஓசை கேட்கவில்லை. கண்ணிமைத்து உற்று பார்த்தாள். கால்கள் மிதித்தோடி அவ்விடத்தை கடந்து கொண்டிருந்தன. மிருகங்கள் ஓடுகின்றனவோ என நினைத்தாள். ஆனால் அவளின் கண்ணில் பட்ட உருவங்கள் மனித வடிவில் இருந்தன. மயக்கம் கலைந்து விழித்து பார்ப்பதற்குள் ஓடி மறைந்து விட்டன. மடியில் கிடந்த நீலனிடம் சொன்னாள், மனிதர்கள் ஓடுகிறார்கள். எங்கு? காட்டுக்குள். சற்று தலை நிமிர்ந்து பார்த்தான். இந்த இருளுக்குள் விலங்குகள் மட்டுமே மலைப்புதரில் நுழைந்து ஓட முடியும். விலங்குகளைத்தான் நாம் தவறாக நினைத்து விட்டோமோ என்று மயிலாவுக்கு தோன்றியது. தோன்றிய கணமே இல்லை என்ற முடிவுக்கு வந்தாள். அவளின் கண்கள் உருவங்களை தெளிவாக பார்த்திருந்தன. பொழுது விடியும் வரை அவள் பதற்றம் கொண்டே இருந்தாள். நன்றாக விடிந்ததும் அவ்விடம் போய் பார்த்தனர். நீர்நிலை கடந்து கிடந்தன மனிதர்களின் காலடி தடங்கள். நீலனின் நீலனுக்கு பொறி கலங்கியது போல இருந்தது. அவனால் நம்ப முடியவில்லை. யார் இவர்கள்? ஏன் நள்ளிரவில் இப்படி ஓடினர்? எதை எடுத்து செல்கின்றனர்? வினாக்கள் உடலை வெறியேற்றின. எத்தனை பேர் இருந்தார்கள்? பத்துக்கும் மேல் என்றாள் மயிலா. நீ வழி பார்த்து வா, நான் புறப்படுகிறேன் என சொல்லி ஈட்டி ஏந்தியபடி அவர்கள் சென்ற திசையில் காரமலையின் மேல் விளிம்பை நோக்கி ஓடத் தொடங்கினான் நீலன். எதிரிகள் காரமலையின் விளிம்பை நரிப்பாறையின் முகட்டோரமாக கடந்தனர். சற்று தொலைவில் இருந்தபடி அவர்களை பார்த்த கூவல் குடி கிழவன் நீட்டி இழுத்து ஓரோசையை குறிப்பிட்ட பாறையை நோக்கி வீசினான். பாறை இடுக்கில் மோதிய ஓசை காரமலையெங்கும் எதிரொலித்தது. நரி ஊளையிடும் ஓசையது. புதிய ஆட்களால் எளிதில் ஐயம் கொள்ள முடியாது. ஆனால் பரம்பின் மக்களுக்கு தெரியும். கிழவன் ஓசை கொடுத்த இடத்தை மலையெங்கும் நிற்கும் கூவல் குடியினர் கணித்தனர். நரிப்பாறையை கடந்தோடும் எதிரிகளை பின்தொடர்ந்து ஓசை எழுப்பியபடி அவர்கள் ஓட வேண்டும். எனவே தாங்கள் நின்றிருந்த இடத்திலிருந்து அவர்களை நோக்கி குறுக்கு வெட்டாக இறங்கிக் கொண்டிருந்தனர். தேக்கனும் அவ்வாறே இறங்கிக் கொண்டிருந்தான். காத்திருந்த பாரி ஓசை கேட்டதும் அவர்களின் ஓட்டத்தை கணக்கிட்டு தான் இருக்கும் இடத்திலிருந்து ஊடறுத்து இறங்கினால் எவ்விடம் அவர்களின் மீது தாக்குதல் தொடுக்கலாம் என்பதை கணித்து சரசரவென கீழிற கீழிறங்க தொடங்கினான். ஓசை கேட்டதும் கீழ்மலையில் இருந்த வேட்டூர் பழையனுக்கு தூக்கி வாரி போட்டது. அவனால் நீலனை கண்டறிய முடியவில்லை. நீலனை போன்ற சிறந்த வீரன் இல்லாது இவ்வளவு வலிமை மிகுந்த ஏரியை எதிர்கொள்வது கடினம். ஆனாலும் கூவல் குடியினரின் ஓசை கேட்டதும் எதிரிகள் இறங்கும் திசை நோக்கி வீரர்களோடு ஆயத்தமானான் பழையன். ஓசை கேட்ட சிறிது நேரத்திலே காரமலையின் முகட்டை அடைந்தான் நீலன். இது நரியின் ஊளையல்ல, கூவல் குடியினரின் குரல் என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். என்ன நடக்கிறது இவ்விடம் என்ற குழப்பம் அவனை தாக்கியது. எதிரிகள் எதையோ செய்துவிட்டு தப்பி ஓடுகின்றனர். இந்நேரத்தில் அவர்களை எதிர்கொண்டு வீழ்த்த வேட்டுவன் பாறையில் இல்லாமல் இப்படி பின்னால் ஓட வேண்டியதாகிவிட்டது என்று வேதனை உருவானது. வேதனை கட்டுக்கடங்கா வேகம் கொள்ள செய்தது. அனைத்து திசைகளிலிருந்தும் எதிரிகளை நோக்கி பரம்பு மக்கள் இறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது காலம்பனின் முகம் இதுவரை இல்லாத பெரும் மகிழ்வை கொண்டது.
காரமலையின் மேல் விளிம்பை கடந்ததும் அவன் முடிவு செய்துவிட்டான். பச்சை மலை தொடரின் இரண்டு மலைகளை கடந்து கடைசி மலையின் விளிம்பையும் கடந்து விட்டோம். இனி இந்த ஒரு சரிவு மட்டுமே. இச்சரிவில் பெரும் படையே எதிர்வந்து நின்றாலும் அடித்து தூக்கும் வல்லமை உண்டு. இதுவரை இல்லாத அளவு இருபதுக்கும் மேற்பட்டவர்களோடு இப்பொழுது ஓடுகிறோம். இப்பெரும் எண்ணிக்கையை எதிர்த்து நிற்க எவராலும் முடியாது. கண்ணுக்கு எதிரில் பரம்பின் எல்லை தெரிய தொடங்கிவிட்டது. மலையடிவார சமதள காடுகள் கரம் விரித்து அழைக்கின்றன. விடாமல் ஓடி வந்த அயர்வும் சோர்வும் கன நேரத்தில் மறைந்தன. கால்கள் மேலும் வேகம் கொண்டன. சரிவு பாறையில் பெரும் கற்கள் உருள கால்கள் ககனத்தில் பறந்து கொண்டிருந்தன. காலம்பனின் மனம் இலக்கை அடைய போகும் நேரத்தை துல்லியமாக கணித்தது. பாரி நாற்பத்தி ஐந்து. நேற்று அதிகாலை நாய்வாய் ஊற்றின் இடப்புற பாறையின் மீதிருந்துதான் பாரி தனது ஆயுதத்தை உருவாக்கத் தொடங்கினான். கொடிமூக்கனை பிடித்தபடி அளவனும் கீதானியும் நின்றிருந்தனர். மற்ற இரு வீரர்களும் உடைமர முட்களை ஒடித்து முடித்து அடுத்து என்ன செய்ய போகிறான் பாரி என்று எதிர்பார்த்து காத்திருந்தனர். கொடிமூக்கனின் வாயை திற என்றான் பாரி. அளவன் அவன் கழுத்து பகுதியில் இருக்கும் தாடையை அழுத்தப் போகும் பொழுது பாரி சொன்னான், அது சில நேரம் நஞ்சை பீச்சி அடிக்கக்கூடியது, அப்பக்கம் திருப்பிக்கொள். அளவன் இடப்புறம் திருப்பியபடி அக்கழுத்தை அமுக்கி பெருவிரலை சற்று மேலேற்றினான். மேலும் கீழுமாக தாடையை அகன்றதும் கண்ணிமைக்கும் நேரத்தில் நஞ்சை பீச்சி அடித்தது. நஞ்சின் சீற்றம் கண்டு அதிர்ந்தனர். பெரிதும் இல்லாமல் சிறியதும் இல்லாமல் நடுத்தரமான நீளத்தோடு இருந்த முட்களை கை நிறைய அள்ளி கொடிமூக்கனின் வாய்க்குள் போட கையை அருகில் கொண்டு வந்தான் பாரி. அவனது உள்ளங்கையில் இருந்த ரேகை இடுக்கின் வழியே முட்கள் வரிசையாக இறங்கி கொடிமூக்கனின் நாக்கோடு இணைத்து படிந்தன. அகன்ற அதன் வாய்க்குள் சுமார் முப்பது முட்கள் அடங்கின. முட்கள் எதுவும் மேல் நோக்கி இல்லாமல் சமநிலையில் கிடப்பதைப் போல தாடையை சற்றே அசைத்து சமப்படுத்தினான் அளவன். இப்பொழுது வாயை மூடு என்றான் பாரி. கழுத்து பகுதியை அழுத்து அழுத்தி கொண்டிருந்த அவனது விரல்கள் இப்போது மேல்வாயையும் கீழ்வாயையும் சேர்த்து அமுக்கி வாயை மூடின. அளவனின் கையெலும்பை நொறுக்குவது போல கொடிமூக்கன் இறுகி சுருண்டு கொண்டிருந்தது. பாதி உடலை கீதானி பிடித்திருந்தான். ஆனாலும் முறுக்கி திருகும் அதன் ஆற்றலை கட்டுப்படுத்த முடியவில்லை. எருக்கு நாரை கொண்டு வாயை கட்டு என்றான் பாரி. வீரர்கள் இங்குமங்குமாக அலைந்து நாரெடுத்து வந்தனர். கொடிமூக்கனின் வாயை நார் கொண்டு இறுக சுற்றினர். குறைந்தது மூன்று சுற்றாவது சுற்று. முடிச்சு எக்காரணம் கொண்டும் கீழ்த்தாடையில் இருக்கக்கூடாது, மேல்தாடையின் மேலே இருக்க வேண்டும் என்றார் பாரி. அவனது ஒவ்வொரு சொல்லுக்கும் சொல்லுக்குள்ளும் இருக்கும் பொருள் அவர்களை வியப்பில் ஆழ்த்தியது. அதன் வால் சுழற்றி சுழற்றி அடித்து கொண்டிருந்தது. உடலின் கீழ்ப்பகுதி வரை அழுத்தி பிடித்திருந்த கீதானி வால் பகுதியும் சேர்த்து அமுக்கி பிடிக்க முயலும் போது பாரி சொன்னான், வாளினை சுழற்றி அடிக்கட்டும், உன்மேல் படாமல் மட்டும் பார்த்துக்கொள் என்றான். சரி என்று சொல்லி அதற்கு தகுந்தாற்போல அளவனும் கீதானியும் கொடிமூக்கனை பிடித்து கொண்டனர். கொடிமூக்கன் தாடையை திறக்க முயலும் போதெல்லாம் அதன் நஞ்சுப்பை விரிந்து வாய் நிறைய நஞ்சை உமிழ்ந்து கொண்டே இருந்தது. வாய்க்குள் இருக்கும் முட்கள் நஞ்சில் ஊறிக்கொண்டே இருந்தன.
எப்பொழுதெல்லாம் வாளை சுழற்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் நஞ்சுப்பை திறந்தது. அதனால்தான் வாளை சுழற்றி அடிக்கட்டும் என்றான் பாரி. வாயை கட்டியவுடன் மலையேறத் தொடங்கினர். விரைந்து ஓட வேண்டிய தேவையில்லை. ஆனாலும் உள்ளத்தின் வெறி வேகத்தை கூட்டியபடியே இருந்தது. காரமலையின் நான்கில் ஒரு பங்கை கடந்தனர். முதலில் கையெலும்பு நொறுங்குவதைப் போல முறுக்கிய கொடிமூக்கன் சற்றே அமைதி அடைய தொடங்கியது. அதனை கவனித்த பாரி வீரனிடம் பாம்பை கொடு என்றான். சரி என்று சொல்லி அளவன் அதனை வீரனின் கைக்கு மாற்றினான். வாங்கிய கணத்தில் மீண்டும் வெகு ஆற்றலோடு உடல் முறுக்கி சீறி தலை நெளித்து எழ பார்த்தது. வீரன் சற்றே பத பதற்றமடைந்தான். அவனது கை முழுவதும் சுற்றி திருகியது. வால் பகுதியின் துடிப்பு மிக அதிகமானது. புதிய உடற் சூட்டுக்கு மாறும் பொழுது அது மீண்டும் எழுச்சி கொண்டு தாக்க தலைப்படும். வால் சுழற்றி விடாது அடிக்க நஞ்சுப்பை இடைவிடாது நஞ்சை உமிழும். அதனால்தான் குறிப்பிட்ட இடைவெளி வந்ததும் பாரி அளவனிடமிருந்து இன்னொருவனுக்கு கொடிமுக்கனை மாட்டினான்.
இதோட பரம்பு மலையின் நாயகன், இயற்கையின் நண்பன் வேள்பாரியோட நம்ம பண்ணிகிட்ருக்கிற பயணத்தை, இன்றைக்கான பயணத்தை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு ஆரம்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.